சரஸ்வதி தேவியினருள் பரிபூரணமாக கிடைக்க கல்வி கலைகளுக்கு அதிபதியான சரஸ்வதி தேவியினருள் பரிபூரணமாக கிடைப்பதற்கு அவளுக்குரிய மந்திரங்களை தினமும் சொல்லி வழிபடுவது சிறப்பான பலனை தரும். மாணவர்களின் கல்விதிறன் நினைவாற்றல் பெருக, தேர்வுகளில் வெற்றி பெற, நல்ல வாக்கு வன்மை ஏற்பட, வாக்குபலிதம் ஏற்பட, பேச்சாற்றல் பெருக, மந்திரசித்தி போன்றவற்றிற்கு சரஸ்வதி தேவியின் சக்தி வாய்ந்த மந்திரங்களை சொல்லி தினமும் வழிபட்டு வர வேண்டும். கல்விக்குரிய தெய்வமான சரஸ்வதி தேவியை போற்றும் சகலகலா வல்லி மாலை ஸ்தோத்திரத்தை தினமும் படித்து வர நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஞான பெருகும். சரஸ்வதி தேவியின் அருட்கடாட்சம் முழுவதுமாக கிடைக்கும். இதை மாணவர்கள் தினமும் படித்து வரலாம். மாணவர்களால் படிக்க முடியவில்லை என்றால் அவர்களுக்கு பதில் அவர்களின் பெற்றோர்கள் இந்த ஸ்தோத்திரத்தை தினமும் படித்து வரலாம். இவள் சிரசில், அதாவது தலையில் குடிக்கொண்டிருப்பதால் ஞானத்தின் அடையாளமாகவும் இவளே கண்ணம்மா என்றும் மதிநுட்ப பேராற்றல் கொண்டவள் என்றும் ஆயிரம் இதழ்களைக் கொண்ட தாமரையில் அமர்ந்திருக்கும் இவளுக்கு ஞானம்பாள் என்றும் கூறப்படுகிறது. சகசிரஹாரம் தாமரை சக்கரம் என்ற பெயரும் உண்டு. இது உச்சந்தலை பகுதியில் ஆயிரம் இதழ்கள் கொண்ட தாமரை வடிவத்தில் கருஞ்சிவப்பு நிறத்தில் அமைந்திருக்கிறது. இந்தச் சக்கரத்தின் மூலம்தான் ஒருவர் ஞானத்தை பெற முடியும். பிரபஞ்சத்துக்கும் நமக்கும் உள்ள தொடர்பினை தெளிவுபடுத்துகின்ற சக்கரத்தில் வதியக்கூடியவள்.
சிரஸ் அல்லது சரஸ் என்றால் தலை, வதி என்றால் வாழ்பவள். தலையில் வாழக்கூடிய இவள் கல்வி, ஞானம் மற்றும் பல்வேறு கலைகளுக்கும் மாந்திரீக கலைகளுக்கும் அதிபதியாக விளங்கக்கூடியதால் இவளே உண்மையான சரஸ்வதி. ஆரிய புராணங்களில் சொல்லப்படும் சரஸ்வதி பாமர மக்களை முட்டாளாக்கும் கட்டுக்கதை மட்டுமே. சரி, இவளை எப்படி வசியம் செய்வது? வெள்ளிக்கிழமைகளில் சுத்தமான அறையில் மஞ்சள் தெளித்து அறை முழுவதும் தூபம் போட்டு பின்னர் தீபம் ஏற்றி நைவேத்தியம் காய்க்காத பால் தேன் வைத்து ஒரு தட்டில் பாதி திருநீரை பரப்பி ஊதுபத்தி குச்சினால் மேலே காட்டியுள்ள எந்திரத்தை வரைந்து அந்த எந்திரத்தின் மேல் சரஸ்வதியின் சிலையை வைத்து சந்தனம் குங்குமம் வைத்து மல்லிகைப் பூக்கள் தூவி அலங்கரிக்கவும். பூஜை பொருட்கள்: காயிக்காத பால், தேன், மல்லிகை, சந்தனம், ஊதுபத்தி, சூடம் முதலியன வைத்து தீபதூபம் காட்டி ஒரு தட்டில் மிகுதி திருநீரை வைத்துக் கொண்டு மந்திரம் சொல்லி முடிக்கும் போது திருநீரை சரஸ்வதியின் சிலை மீது போட வேண்டும். செபம் நூற்று எட்டு சொல்லி முடியும் வரை பார்வை வேறு எங்கும் இருக்கக்கூடாது. மந்திரம் சொல்லி முடியும் வரை சிலையை கண் சிமிட்டாமல் பார்த்துக் கொண்டே மந்திரம் சொல்ல சொல்ல தேவியின் மீது திருநீர் போட வேண்டும். இவ்வாறு செபம் செய்தால் மந்திரம் சித்தியாகும். இதனால் தேவி தரிசனம் உண்டாகும். அத்தேவி நம் நாக்கில் அக்ஷரமெழுதுவாள். இதனால் தானே பாடும் சக்தியும் சகல வியாகரணமும் உண்டாகும். மந்திரம் பிழையின்றி உச்சரிக்கும் சக்தியும் வேதாந்த இரகசியமும் சகல கலைஞானமும் வெளிப்படும் கவிதை சக்தியும் வாக்கு சித்தியும் உண்டாகும்.
மூல மந்திரம் படத்தில் காட்டப்பட்டுள்ளது.
இந்த மூல மந்திரத்தை தினம் காலை இரவு என இரண்டு வேளையும் கிழக்கு முகமாக சுகாசனத்திலமர்ந்து மந்திரம் நூற்று எட்டு ஒரு கொடுக்க வேண்டும். இருபத்தொன்று நாள் அல்லது நாற்பத்தெட்டு நாட்கள் செபிக்க இந்த மந்திரம் சித்தியாகும். இந்த யந்திரத்தை செப்பு தகட்டில் வரைந்து பிராண பிரதிஷ்டை செய்து சாபம் நீக்கி தாயத்தில் அடைத்து கல்வியில் மந்த நிலையில் உள்ள குழந்தைகளுக்கும் போடலாம். இதனால் கல்வி விருத்தியாகும். சங்கீதம் பயில்பவர்களுக்கும் கவிதை ஞானத்தை தேடுவோருக்கும் மிகவும் உகந்தது. முயற்சி செய்யுங்கள். நன்றி.